காங்கிரசில் இணைந்தார் வானதி சீனிவாசன். உச்சக்கட்ட அதிர்ச்சியில் modi, திடீர் பரபரப்பு. அதாவது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக சென்னை தலைமை செயலகத்தில் நேரில் சந்தித்தார் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவியுமான vanathi sreenivasan. தொகுதி சார்ந்த கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசி உள்ளார். மேலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜகவினர் கலந்து கொண்டதும் அண்ணாமலை அவர்கள் உட்பட அனைவரும் கருணாநிதி அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியதும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் பாஜக எம்எல்ஏ vanathi sreenivasan அவர்கள் திடீரென முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய vanathi sreenivasan அவர்கள் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது கோவை விமான நிலைய விரிவாக்கம். கோவை விமான நிலையத்தை சர்வதேச தர விமான நிலையமாக மாற்றுவதற்கு மாநில அரசு நிலங்களை கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. தற்போது விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகையினை மாநில அரசு கொடுத்த பிறகு விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலங்களை மாநில அரசு கொடுக்க உள்ளது என்ற தகவலை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார். இதன் மூலம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கோவை பகுதி மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுத்து இருக்கிறார். நல்ல முடிவை எடுத்திருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மனமார்ந்த நன்றி என்று vanathi sreenivasan அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்க சென்ற vanathi sreenivasan அவர்கள் அங்கு தன்னுடைய நிலைமையை கூறி முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் புலம்பியதாக தகவல்கள் வெளிவந்து இருந்தன. அதாவது தற்போது லண்டனுக்கு அரசியல் சம்பந்த படிப்பிற்காக செல்ல இருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். இந்த நிலையில் புதிய பாஜக தலைவராக கேசவ விநாயகம் அவர்களை பாஜக தலைமை நியமித்து உள்ளது. vanathi sreenivasan அவர்கள்தான் கட்டாயமாக அந்த பதவிக்கு வர வேண்டும். ஆனால் அவருக்கு பதிலாக கேசவ விநாயகம் அவர்களை நியமித்துள்ளது vanathi sreenivasan அவர்களுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தனக்கு பாஜகவில் சமீப காலமாக நல்ல மதிப்பும் பதவியும் கிடைப்பதில்லை, இதனால் நான் காங்கிரஸில் இணைய இருக்கிறேன் என்று ஸ்டாலின் அவர்களிடம் கூறியதாக தகவல்கள் வெளிவந்து இருந்தது. மேலும் இது தொடர்பாக ராகுல் காந்தி அவர்களை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.